வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 1177 பகுதி 400ஆக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
புகரில் சேவல தந்தூர செங்கமக நிருதற்கோப கிரவுஞ்ச நெடுங்கிரி பொருத சேவக குன்றவர் பெண்கொடி மன்னவ. புனித சுரரும் சுரரும் பணி புயஜபூதர என்றிரு கண் பூனல் பொழிய மீசை அன்பு தொழும்பிய மனனாகி.
புனித சுரரும் சுரரும் பணி
அகில பூத உடம்பும் உடம்பினில் மருவும் மறுயிரும் கரணங்களும் அவிழ யானும் இழந்த இடந்தனே உணர்வ.
அகில போத உடம்பும் உடம்பினில் மருவுமாயிரோ கரணங்களும் அவிழ யானும் இழந்த
அகிலவாதிகளும் சமயங்களும் அடைய நின்றது அறிவேன் அறியும்படி இன்றருள் புரிவ.
அகில பாதிகளும் சமயங்களும் அடைய அறிவிலே அறியும்
பலமும் பரிமள முகமும் பலவந்தரே மதுரரப்பி கொஞ்சலியோகர மதுரகார் முகமும் போலவந்தரே மதனராஜனே வென்று பெரும்படி முனிபா. முகிழ்விலோச்சன அஞ்சிரு திங்களும் முதுபகீரதியோ புரையும் சடை முடியர் வேதமும் மணந்தமிழ் அபிராமி முகரனோ புற
பஞ்சய சங்கரி
கிரிகுமாரி பிரியோ பகிதந்தருள் முருகனே சுரகுந்தரிர அகில போத உடம்புடம்
மருகுமாருயிரோ கரணங்களும்
அவிழே யானு இழந்த உணர்வ
அகிலவாதிகளும் சமயங்களும் அடைய நின்றதை அறிவிலே அறியும்படி
மீண்டும் பகுதி 401 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.